பிறந்த நாள் என்று கொண்டாடப்பட்டாலும் நேற்று முதலே பல்வேறு கட்சி தலைவர்கள், அதிகாரிகள், முக்கிய பிரபலங்கள் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முக்கியமாக முதல்வரின் சகோதரர் மு க அழகிரி ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஸ்டாலினின் வீட்டுக்கு நேரடியாக சென்று வாழ்த்து தெரிவித்தது கவனம் பெற்றது. சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையில் அமைந்துள்ள ஓ எம் சி ஏ மைதானத்தில் நேற்று இரவு முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு ஸ்டாலினை வாழ்த்தி பேசினர். இந்த விழாவில் சிறப்புரை ஆற்றிய முதல்வர் ஸ்டாலின், இது பிறந்த நாள் விழா இல்லை, இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கான திமுக கூட்டணியின் வெற்றி விழா ஆகும். திமுக கூட்டணியில் விரிசல் வராதா என்று எதிர்கட்சிகள் நினைக்கின்றனர். திமுக கூட்டணிக்குள் கருத்து வேறுபாடு வருமே தவிர எங்கள் கூட்டணியில் ஒருபோதும் விரிசல் வராது. திமுக கூட்டணி தமிழ்நாட்டின் சமூக நீதியை, கல்வியை, சுகாதாரத்தை நிலைநாட்டியுள்ளது. கொடிய சக்திகளிடம் இருந்து எங்கள் கூட்டணியில் விரிசல் வரும் என நினைப்பவர்களின் எண்ணத்தில் மண்தான் விழும் என்றார். தொடர்ந்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு நிதி தருவோம் என ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். பெயர் மட்டும்தான் தர்மேந்திர பிரதான், ஆனால் அவரிடம் தர்மமில்லை. மும்மொழி கொள்கை மூலம் இந்தியை திணிக்க முயற்சிக்கின்றனர். நாங்கள் தேவைப்பட்டால் இந்தி என எந்த மொழியையும் நாங்கள் கற்றுக்கொள்வோம் என்றார். மேலும் பேசிய மு க ஸ்டாலின், எங்களை என்ன மிரட்டினாலும் உங்களால் இந்தியை திணிக்க முடியாது. மிரட்டினால் அடங்கி போவதற்கு நாங்கள் அதிமுக அல்ல, திமுக. மத்திய அரசு இப்போது என்ன நினைக்கிறார்கள்? இப்படி அறிவுபூர்வமாக முற்போக்கு சிந்தனையுடன் பேசுகிறார்களே, இங்கு மட்டுமல்ல நாடாளுமன்றத்திலும் முழங்குகிறார்களே, இவர்களை எவ்வாறு தடுக்கலாம் என்று பார்த்தார்கள். அதற்கு தான் இப்போது தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரப்போகிறார்கள். நம்முடைய தொகுதிகளின் எண்ணிக்கையை, நம்முடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க நினைக்கிறார்கள். அதனால் தான் முன்கூட்டியே இந்த பிரச்சனையை நாம் இப்போது கையில் எடுத்திருக்கிறோம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து இது குறித்து பேசிய ஸ்டாலின், ஏற்கனவே பிரதமர் Modi புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை திறந்து வைத்த போது என்ன சொன்னார்? எதிர்காலத்தில் எம்பிக்களின் எண்ணிக்கை அதிகமாக போகிறது என்று பேசினார். மத்திய உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? மகளிர் இட ஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு தொகுதி மறுவரையறை இருக்கும் என்று சொன்னார். நாம் இப்போது கேள்வி எழுப்பிய பின்னர் இப்போது என்ன சொல்கிறார்கள்? பொத்தம் பொதுவாக தமிழகத்துக்கு தொகுதிகள் குறையாது என்று சொல்கிறார்கள். மற்ற மாநிலங்களுக்கு அதிகரிப்பார்களா தெரியாது.
நாங்கள் கேட்கும் கேள்வி, நாட்டின் வளர்ச்சிக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்கள் ஏன் பாதிக்கப்பட வேண்டும்? மற்ற மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் அதிகரிக்காது என்று ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள்? முன்னாள் பிரதமர்கள் நேருவும் வாஜ்பாயும் உறுதி கொடுத்தது போன்று பிரதமர் Modi ஏன் உறுதி கொடுக்க மாட்டேன் என்கிறார்? எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக உறுதி கொடுங்கள். இப்போது இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகத்துக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும். தமிழகத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று உறுதி கொடுங்கள். இன்றைக்கு தமிழகம் எழுப்பியிருக்கும் இந்த உரிமை குரலை தெலுங்கானா, கர்நாடகா எதிரொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. மற்ற மாநிலங்களும் நியாயத்துக்காகவும் உரிமைக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும். மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நான் அழைப்பு விடுத்திருக்கிறேன். அதில் கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். பிரதான எதிர்கட்சி அதிமுக கலந்து கொள்ளும் என்ற செய்தி வந்திருக்கிறது. மகிழ்ச்சி. சிலர் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், இன்றைக்கு பாஜகவை மகிழ்விக்க நீங்கள் செய்யும் சுயநல அரசியலால் தமிழகத்துக்கு தீங்குதான் ஏற்படும். பாஜகவை நம்பி சென்றவர்கள் அவர்களின் தேவை தீர்ந்த உடனே மற்ற மாநிலங்களில் என்ன ஆனார்கள் என்றும் நீங்களே சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கும் பாஜகவினருக்கும் சேர்த்தும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதும், இந்த விவகாரத்தில் தமிழகத்துக்கு துணையாக நில்லுங்கள். தயவு செய்து உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யாதீர்கள். நாம் அனைவரும் ஓரணியில் இருக்கிறோம் என்றும் மற்ற மாநிலங்களுக்கு காட்ட வேண்டும். அது மூலமாக தான் வர இருக்கும் ஆபத்தை தடுத்து நம்முடைய உரிமையை வென்றெடுக்க முடியும். வென்றெடுத்தால் தான் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும். நம்முடைய குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக நாம் இதை செய்தே ஆக வேண்டும். இதில் தவறிவிட்டோம் என்றால் நமக்கான அடையாளமே இல்லாமல் போய்விடும் என்று தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.